இன்றைய மன்னா. நீதிக்காக பசியும் தாகமும் கொண்டிருத்தல். வேத வசனங்கள். மத்தேயு 5:6. நீதிக்காக பசி தாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தியடைவார்கள். சங்கீதம் 42:1. மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல, தேவனே, என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. வசனம் 2. என் ஆத்துமா தேவன்மேல், ஜீவனுள்ள தேவன்மேலேயே தாகமாயிருக்கிறது. ஊழியத்தின் வார்த்தைகள். நாம் நீதிக்காக பசியும் தாகமும் கொண்டவர்களாய் இருந்தால், நாம் தேடுகிற நீதியால் திருப்தியடைய தேவன் நமக்கு அருள்வார். நீதி என்பது தேவனிடம் மட்டுமல்ல, மனிதனிடமும் சரியாக இருப்பதாகும். நமது நீதி பழைய நியாயப்பிரமாணத்தின்படி இருக்கக்கூடாது, ஆனால் புதிய பிரமாணத்தின்படி இருக்க வேண்டும். நாம் பார்க்கப்போவது போல, புதிய பிரமாணம் பழையதை விட மிக உயர்ந்தது. பழைய நியாயப்பிரமாணம் கொலை செய்யாதே என்று கூறுகிறது. ஆனால் புதிய பிரமாணம் தன் சகோதரனிடம் கோபப்படுகிற எவனும் நியாயத்தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பானாக என்று கூறுகிறது. கொலை செய்யாமல் இருப்பது மட்டுமல்லாமல், நம் சகோதரனிடம் கோபப்படாமல் இருப்பதிலும் நாம் கவனமாக இருக்க வேண்டும். இந்த நீதி மிக உயர்ந்த நிலையில் உள்ளது. நமது இயற்கையான ஜீவன் இந்த நீதியை அடைய முடியாது. இந்த உள்ளார்ந்த அகம் சார்ந்த நீதி கிறிஸ்துவாக இருக்க வேண்டும். புதிய பிரமாணத்தின் கோரிக்கைகளை கிறிஸ்து மட்டுமே நிறைவேற்ற முடியும். நான் ஒரு இளைஞனாக மத்தேயு 5 ஐ படித்தபோது, நான் ஏமாற்றமடைந்து, நான் அதைச் செய்ய முடியாது, நான் விட்டுவிட வேண்டும் என்று சொன்னேன். ஆனால் நான் எவ்வளவு அதிகமாக வளர்ந்தேனோ அவ்வளவு அதிகமாக என்னால் அதைச் செய்ய முடியும் என்பதை உணர்ந்தேன். ஏனென்றால் அதைச் செய்யக்கூடிய ஒரு ஜீவன் எனக்குள் இருக்கிறது. என்னில் உள்ள ராஜ்ஜியத்துடனான ராஜாவால் அதைச் செய்ய முடியும். இருப்பினும் இந்த ராஜாவுக்கு நம் ஒத்துழைப்பு தேவை. பசியாகவும் தாகமாகவும் இருப்பதன் மூலம் நாம் ஒத்துழைக்கிறோம். ஓ கர்த்தராகிய இயேசுவே, நான் உமக்காக பசியாகவும் தாகமாகவும் இருக்கிறேன். கர்த்தாவே, நான் உம்மால் நிரப்பப்பட விரும்புகிறேன் என்று கூறி நாம் ஒத்துழைக்கிறோம். இந்த வழியில் நீங்கள் பசியாகவும் தாகமாகவும் இருந்தால் நீங்கள் திருப்தி அடைவீர்கள். வசனம் 6 இல் உள்ள நீதி எளிமையாக கிறிஸ்துவே. இது கிறிஸ்துவால் மட்டுமே அடையக்கூடிய மிக உயர்ந்த நீதி, உயர்ந்த மட்டத்தில் உள்ள நீதி. இந்த உயர்ந்த நீதியை உருவாக்குபவர் அவரே என்பதால் நாம் அவரை தேட வேண்டும். ஆமென்.